ஸ்டாலின் அமைச்சர்களை வைத்து போட்ட ஜாதி கணக்கு. வாய் திறக்க முடியாமல் சிக்கி சின்னாபனமாக போகும் ஆளுநர். ஸ்டாலின் அடித்த ஒரே பந்தில் Ramadoss, Thiruma, seeman, ஆளுநர் என நான்கு பேருக்கும் தனது ராஜதந்திரத்தினால் பதிலளித்திருக்கிறார் ஸ்டாலின். இதன் மூலம் ஸ்டாலினை எதிர்த்து அரசியல் செய்தவர்களெல்லாம் சின்னாபின்னமாகியிருக்கிறார்கள். இந்த ஸ்டாலின் போட்டு வைத்திருக்கும் ஜாதி கணக்குகள் என்னென்ன என்று முழு விவரங்களை இப்பொழுது காணலாம் வாருங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
திமுக அமைச்சரவை மாற்றத்தில் ஸ்டாலின் போட்ட ஜாதி கணக்கு. Ramadoss, Thiruma, சீமானின் வாயை அடைத்த ஸ்டாலின். ஒரே கல்லில் பல மாங்காய்களை அடித்த ஸ்டாலினின் ராஜதந்திரம் வெளிப்பட்டிருக்கிறது. தமிழக அமைச்சரவை மீண்டும் மாற்றப்பட்டுள்ளது. விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த udhayanithi stalin துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டார். அவருக்கு திட்டமிடல் மற்றும் வளர்ச்சி துறையையும் கூடுதலாக வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் தமிழக ஆளுநர் rn ravi புதிதாக அமைச்சரவையில் சேர்க்கப்பட்ட சேலம் Rajendran, Senthilbalaji, GoviChezhiaan, Nasar ஆகியோருக்கு பதவியேற்பு உறுதிமொழியையும் ரகசிய காப்பு உறுதியையும் செய்து வைத்தார். புதிதாக பதவியேற்ற அமைச்சர்கள் தலைமைச் செயலகத்தில் உடனடியாக பொறுப்பேற்றுக் கொண்டனர். இது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக அரசின் துணை முதலமைச்சராக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanithi stalin நியமிக்கப்பட்டுள்ளார். முதலமைச்சரான எனக்கு துணையாக அல்ல, அவரது செயல்பாடுகள் கழகத்தின் வளர்ச்சிக்கும் ஆட்சித்திறன் மூலமாக தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் இன்னும் கூடுதலாக உழைக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்தே துணை முதலமைச்சர் பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது எனவும், முன்னிலும் கூடுதலாக உழைப்பை அவர் செலுத்திட வேண்டும் எனவும் உதயநிதிக்கு மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதேபோல் Senthilbalajiக்கு மீண்டும் அமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவரது தியாகத்தை நான் வாழ்த்தியதை சிலரால் பொறுத்து கொள்ள முடியாமல் அவரை வைத்து கழகத்துக்கு எதிரான சதி செயல்களை செய்ய ஒரு கூட்டம் திட்டமிட்டது. அதற்கு விலையாக பதினைந்து மாத சிறையை ஏற்றதுதான் தியாகம். தன்னால் இந்த இயக்கத்துக்கு களங்கம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று நினைப்பவர்கள்தான் இந்த இயக்கம் இயங்குவதற்கு காரணமாக இருக்கிறார்கள் என்பதை முதல்வர் ஸ்டாலின் பெருமையுடன் Senthilbalajiயை குறிப்பிட்டுள்ளார். கழக இளைஞரணி காலம் தொட்டு என்னோடு கழகப் பணியாற்றி வருபவர் சேலம் Rajendran உம் ஆவடி Nasar உம். மாணவ பருவம் முதல் திராவிட கொள்கையில் ஊறி அடிமட்ட தொண்டராக கழகத்துக்கு உழைத்த தம்பி கோவி செழியனும் அமைச்சர் பொறுப்பேற்றுள்ளார்கள். புதிய அமைச்சர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். அமைச்சரவை மாற்றத்தின் மூலம் தமிழக அமைச்சரவையில் முதல்வருடன் சேர்ந்து முப்பத்தைந்து அமைச்சர்கள் உள்ளனர். இதன் மூலம் சிலரின் வாயை அடைக்கும் வேலையும் முதல்வர் ஸ்டாலின் தனது ராஜதந்திரத்தினால் வெற்றி கண்டுள்ளார்.
தமிழக அமைச்சரவையில் இப்பொழுது செய்யப்பட்ட மாற்றத்தில் வன்னியர் சமூக அமைச்சர்களின் எண்ணிக்கை மூன்றிலிருந்து நான்காக உயர்ந்துள்ளது. இதேபோல் பறையர் சமூகத்தின் எண்ணிக்கையும் ஒன்றிலிருந்து இரண்டாக உயர்ந்துள்ளது. தலித்துகளுக்கு ஆட்சியில் பங்கில்லை, அதிகாரத்தில் பங்கில்லை என்று தொடர்ந்து குற்றச்சாட்டு வந்த விசிகாவின் புதிய தலைவர்களுக்கெல்லாம் விசிகா மட்டுமே அம்பேத்கரை கொண்டாடும், திமுக அம்பேத்கரை கொண்டாடு என்று விமர்சித்து வந்தார். அதேபோல் ஆதிக்குடியான பறையர் சமுதாயத்திற்கு எப்போதும் ஆதி திராவிட நலத்துறை தான் திராவிட ஆட்சியில் வழங்குகிறார்கள். அந்த சமூகத்துக்கு மிக முக்கியமான துறைகளை திமுக ஒருபோதும் வழங்காது என நாம் தமிழர் கட்சியின் சீமா கடந்த மூன்றரை ஆண்டுகளாக விமர்சித்து வந்தார். இவர்களின் விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தமிழக அமைச்சரவையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் முதல்வர் ஸ்டாலின் கொண்டு வந்துள்ளார். ஏற்கனவே பட்டியலின சமுதாயத்தைச் சேர்ந்த சி வி கணேசன் தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக இருக்கிறார். கயல்விழி செல்வராஜ் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராகவும் டாக்டர் மதிவேந்தன் வனத்துறை அமைச்சராகவும் இருந்தனர். புதிதாக தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் சட்டசபை தொகுதியைச் சேர்ந்த எம்எல்ஏவான GoviChezhiaan உயர்கல்வித்துறை அமைச்சராக, இவர் பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பது பதவியேற்றவுடன் பெரும் பிரளயமே தமிழகத்தில் நடைபெற்றிருக்கிறது. துறை மாற்றத்தின் மூலமாக கயல்விழி செல்வராஜுக்கு ஆதி திராவிட நலத்துறையிலிருந்து தற்பொழுது மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்பட்டுள்ளார். டாக்டர் மதிவேந்தனிடம் இருந்த வனத்துறை அமைச்சர் தற்பொழுது மாற்றப்பட்டு ஆதி திராவிட நலத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார். திராவிட கட்சிகள் வரலாற்றில் தற்பொழுதுதான் முதல் முறையாக பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் உயர்ந்த துறையான உயர்கல்வித்துறைக்கு அமைச்சராக உயர்த்தப்பட்டுள்ளார். பட்டியலினத்தைச் சார்ந்த எனக்கு உயர்கல்வித்துறையை முதல்வர் கொடுத்துள்ளார். எல்லோருக்கும் எல்லாமும் சமூக நீதியை கொள்கையை நிலைநிறுத்தும் விட்டார் முதல்வர் என GoviChezhiaan உருக்கத்துடன் தெரிவித்துள்ளார். ஸ்டாலின் ஆட்சியில் பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்த நான்கு அமைச்சர்களில் மூன்று பேர் உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் தொழிலாளர் துறை அமைச்சராகவும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராகவும் பணியாற்றுகிறார்கள். இவர்களை குறிப்பிட்டு இதுவரை கூச்சலிட்டு வந்த திருமா சீமானின் குரல்களை ஸ்டாலின் ஒடுக்கிவிட்டார் என்றே கூற வேண்டும். அதேபோல் டாக்டர் Ramadoss திமுக ஆட்சியின் மீது கடும் அதிருப்தியில் தெரிவித்தார். வன்னியர்களுக்கு பத்தரை சதவீதம் உள்ஒதுக்கீடு விவகாரத்தில் திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று தொடர்ந்து குற்றச்சாட்டு வந்தார். இந்நிலையில் ஸ்டாலின் திமுக அமைச்சரவையில் வன்னியர்களுக்கான இடங்களை குறைந்துவிட்டது என்ற புகாரும் கூறி வந்தார். அதாவது நூற்றி முப்பத்தி ஒரு பேர்களில் இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் வன்னியர்கள் என்று ஸ்டாலின் குறிப்பிட்டிருந்தார்.
திமுக எம்எல்ஏக்களில் பதினேழரை சதவீதம் வன்னியர்கள் இருப்பதாகவும், அப்படி பார்த்தால் முப்பத்தி நான்கு பேரில் ஆறு பேர் வன்னியர்கள் இருக்க வேண்டும் எனவும் மூன்று பேர் தான் உள்ளனர் என இது வன்னியர்களுக்கான பெரும் அநீதி என ராமதாஸ் தெரிவித்திருந்தார். செய்தியை அவரது ராமதாஸின் வாயை அடைக்கும் வகையில் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த சேலம் வடக்கு எம்எல்ஏ பனமரத்துப்பட்டி ஆர் Rajendran அவர்களை தமிழக அமைச்சரவையில் சுற்றுலாத்துறை அமைச்சராக்கி வன்னியர்களின் எண்ணிக்கையை உயர்த்தியிருக்கிறார். அவரது அமைச்சரவையில் உள்ள இஸ்லாமியரான செஞ்சி மஸ்தான் நீக்கப்பட்டுள்ளதால் அவருக்கு பதில் ஆவடி Nasar அவரை அமைச்சராக பொறுப்பேற்று உள்ளார். ஆவடி Nasar திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி சட்டசபை தொகுதியின் எம்எல்ஏவாக உள்ளார். அதே நேரத்தில் தமிழக அமைச்சரவையில் எந்தெந்த சமூகங்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டுள்ளது என்ற விவரங்களும் வெளியாகியுள்ளது. அதனை இப்போது காண்போம். தமிழக முதலமைச்சராக மு க ஸ்டாலினும் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலினும் இசைவேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரான ஐ பெரியசாமியும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, வணிக வரித்துறை அமைச்சரான பி மூர்த்தி, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரான மகேஷ் பொய்யாமொழி, தொழில்துறை அமைச்சரான டிஆர்பி ராஜா ஆகியோர் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். ஸ்டாலின் அமைச்சரவையில் ஐந்து பேர் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களாவார்கள். ஸ்டாலின் அமைச்சரவையில் வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்த Duraimurugan, M R K Panneerselvam, S S Sivasankar, Rajendran ஆகியோர் நான்கு பேர் வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி, தகவல் செய்தி மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் சுவாமிநாதன், உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, மின்துறை அமைச்சர் Senthilbalaji ஆகியோர் நான்கு பேர் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தைச் சார்ந்தவர்கள். சமூக நலத்துறை மேம்பாட்டு அமைச்சராக இருக்கக்கூடிய கீதா ஜீவன், மீன்வளம் மற்றும் கால்நடைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். பால்வளத்துறை அமைச்சராக இருந்த மனோ தங்கராஜ் தற்போது அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதால் நாடார் சமுதாயத்தினருக்கு இடங்கள் மூன்றிலிருந்து இரண்டாக குறைந்துள்ளது. அவருக்கு பதிலாக நாடார் சமுதாயத்திலிருந்து யாரும் புதிதாக சேர்க்கப்படவில்லை. அதற்கு காரணம் அமைச்சரவையில் இருவரும் அமைச்சர் அமைச்சரவையில் இருவரும் சபாநாயகராக அப்பாவும் நாடார் சமுதாயத்தை உரிய இடங்களை முதல்வர் வழங்கியுள்ளார் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் மற்றும் பால்வளம் மற்றும் கைத்தறி கிராம தொழில்துறை அமைச்சரான ராஜகண்ணப்பன் ஆகிய இருவரும் யாதவ சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், சிறு குறு நடுத்தர தொழில் அமைச்சரான தாமோ அன்பரசன் ஆகியோர் முதலியார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். தமிழக அமைச்சரவையில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சரான K K S S R Ramachandran ஆகியோர் ரெட்டியார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு, கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி, அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஆகியோர் நாயுடு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். வனத்துறை அமைச்சர் பொன்முடி குழு வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி செட்டியார் சமுதாயத்தைச் சார்ந்தவர். மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் மீனவர் சமுதாயத்தைச் சார்ந்தவர். அதேபோல் பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சரும் மிகவும் பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சருமான மெய்யநாதர் முத்தரையர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அமைச்சரவையில் சமூக நீதியை நிலைநிறுத்த ஸ்டாலின் அரசு முழு முயற்சி எடுத்து வருகிறது. ஜாதி ரீதியாக தமிழகத்தில் Ramadoss, seeman மற்றும் விசிகா தலைவர்கள் எல்லாம் எடுத்து வைத்த வாதங்களுக்கெல்லாம் ஒரே கல்லில் மூன்று பேருக்கும் பதில் சொல்லியிருக்கிறார் தமிழக முதல்வர் ஸ்டாலின். இதன் மூலம் தமிழகத்தில் அனைவருக்கும் அனைத்தும் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் அனைத்து சமுதாயத்திற்கும் பதவிகளை வாரி வழங்கி திராவிட மாடல் அரசு உயர்கல்வித்துறையில் முதன்முறையாக ஒரு பிற்பட்டோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவரை அமர்த்தி கவர்னர் இனி உயர்கல்வித்துறை அமைச்சர்களிடம் விளையாடினால் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிற்பட்டோர் சமுதாயத்தையே இகழ்வதாக செய்து கவர்னருக்கும் செக் வைத்துள்ளார் ஸ்டாலின். பார்க்கலாம் ஸ்டாலினின் ராஜதந்திரம் எந்த அளவுக்கு தமிழக அரசியலிலும் இந்த பட்டியலின மக்களிடம் எடுபட போகிறது, வன்னியர்களின் வாயை எந்த அளவுக்கு வாயடைக்கப் போகிறார் என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.